ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய போன வீடியோவில் cognizable offence, நான் cognizable offence னா என்னென்னு சொல்லி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி cognizable offence பற்றி சொல்கிறேன், அதுக்கான பதிவு தான் இது. இந்த cognizable offence அப்படின்ற வேர்டு வந்து பார்த்திங்கன்னா கிரிமினல்லால் அடிக்கடி யூஸ் பண்ணிட்டு தொடர்ந்து ட்ராவல் பண்ணிட்டு வர ஒரு வேர்டு. அதே மாதிரி இந்த cognizable offence னால் என்னன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களால் அடுத்தடுத்த விஷயங்களை வந்து ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். ஸோ இந்த cognizable offence பற்றி எனக்கு தெரிஞ்ச டெஃபினேஷன் நான் கொஞ்சம் டெப்த்தாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த cognizable offence அப்படின்னா தமிழில் கைது செய்வதற்குரிய குற்றம் மற்றும் புலன்கொள் குற்றம்னும் இதை சொல்லலாம். இந்த cognizable offence அப்படின்னா ஒரு போலீஸ் ஆஃபீஸர் குற்றம் சாட்டப்பட்ட ஒருத்தரை பிடியாணையின்றி, அதாவது வாரண்ட் இல்லாமல் அவரை கைது செய்து விசாரணை செய்யலாம். அந்த விசாரணையும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள முடிச்சிடணும். அப்படி விசாரிக்க முடியலைன்னா அந்த நபரை கன்சர்ன் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட ப்ரொடியூஸ் பண்ணி அவரை ஜுடிஷியல் கஸ்டடிக்கு அனுப்பி ஃபர்தராக அவர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணலாம். இதுதான் ப்ரொசீஜர். இதுவுமே ஒரு குழப்பமாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த குழப்பத்தை தீர்க்கணும்னா இந்த அஃபென்ஸுன்ற ஒரு விஷயங்களை வந்து நான் ஒரு மூணு கேட்டகரியாக பிரித்து சொல்கிறேன், அது உங்களுக்கு புரியும். இந்த அஃபென்ஸ் அப்படின்னா ஒரு மூணு டைப்பாக பிரிக்கலாம். ஒன்று பெட்டி அஃபென்ஸ், இன்னொன்று சீரியஸ் அஃபென்ஸ், இன்னொன்று ஹீனியஸ் அஃபென்சஸ். இந்த பெட்டி அஃபென்சஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கேட்டகரி பெட்டி ஆர்கனைஸ்டு கிரைம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயங்களும் இருக்குது. இந்த பெட்டி ஆர்கனைஸ்டு கிரைம் அப்படின்னா என்னன்றது ஒரு டவுட் இருக்கும். இந்த திருட்டு, இந்த ஸ்நாச்சிங், அதே மாதிரி இந்த சட்டவிரோதமாக லாட்டரி டிக்கெட் விற்கிறது, டிக்கெட் விற்பனை செய்கிறது, இதெல்லாம் சட்டவிரோதமாக சூதாடுறது, இந்த விஷயங்களை வந்து தனியாகவோ இல்லை கூட்டாக சேர்ந்து யாரோ ஒரு நபர் பண்ணாருன்னா இது பெட்டி ஆர்கனைஸ்டு கிரைம்குள்ளே வரும். இந்த பெட்டி ஆர்கனைஸ்டு கிரைம் ஒன் இயர்லேருந்து செவன் இயர்ஸ் வரைக்கும் இம்ப்ரிசன்மெண்ட் கொடுக்க முடியும், தண்டனை வாங்கி கொடுக்க முடியும். ஸோ இதனால தான் நான் இந்த பெட்டி ஆர்கனைஸ்ட் கிரைம் வந்து செவன் இயர்ஸ்க்கு பிலோ இருக்கிற ஒரு தண்டனைக்குரிய குற்றங்கள்லாம் பெட்டி அஃபென்சஸும் சீரியஸ் அஃபென்சஸையும் கொண்டு வந்தாச்சு. ஸோ இந்த பெட்டி அஃபென்சஸ், சீரியஸ் அஃபென்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு வருஷத்துக்குள்ள தண்டனைக்குரிய குற்றங்கள். இந்த ஹீனியஸ் அஃபென்சஸ் என்று சொல்லப்படுகின்ற கொடுங்குற்றம் ஏழு வருஷத்துக்கு மேலே கொடுக்க வேண்டிய தண்டனைகள் எல்லாமே ஹீனியஸ் அஃபென்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எதெல்லாம் நமது நாட்டிற்கோ நமது சமுதாயத்திற்கோ அரசுக்கோ அதன் அமைதியை சீர்குலைக்க வேண்டும் என்று, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்த வேண்டும் என்று செய்யப்படுகின்ற செயல்கள் அனைத்துமே cognizable offence.
அப்படின்னு சொல்கிறேன். அதே மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள், பெண்களுக்கு எதிராக மற்றும் குழந்தைகளுக்கு எதிராக ஒரு பாலியல் தாக்குதல் நடந்தால் அதுவுமே cognizable offence தான். ஒரு பெண்ணை உட்கருத்தோடு தாக்குறது, அவங்க மேலே வன்முறையை பயன்படுத்துறது, இதுவுமே cognizable offence தான். பலமான ஒரு ஆயுதம், அதை வச்சு ஒருத்தரை தாக்கி கொடுங்காயம் ஏற்படுத்துறது, அதுவுமே cognizable offence தான். ஒருத்தரை அடிச்சே கொடுங்காயம் ஏற்படுத்துகிற அளவுக்கு பண்ணால் அதுவுமே cognizable offence தான். கொலை, கொள்ளை, திருட்டு, இது எல்லாமே cognizable offence தான். கிட்னாப்பிங், கடத்துறது, இதுவுமே cognizable offence தான். இந்த சிறப்பு சட்டத்தின் கீழே வர குற்றங்கள் எல்லாமே cognizable offence தான். இந்த சிறப்பு சட்டம்னா என்னன்றதை அதுவும் ஒரு பெரிய டாபிக், அதுவும் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா cognizable offence சம்மந்தப்பட்ட ஒரு குற்றம். இந்த cognizable offence சம்மந்தப்பட்ட குற்றத்தில் உடனடியாக காலதாமதம் இல்லாமல் புலன் விசாரணை செய்து எதிரியை கைது செய்யலைன்னா இது எதிரிக்கு சாதகமாக அமைஞ்சிடும். பாதிக்கப்பட்ட நபருக்கு ஒரு நீதி கிடைக்காது. அதனால தான் இந்த குற்றங்கள் cognizable offence குற்றங்கள், கைது செய்வதற்குரிய குற்றங்கள், பிடியாணையின்றி கைது செய்யப்பட வேண்டிய குற்றங்கள்னு சொல்லிட்டு சட்டத்தில் சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக cognizable அஃபென்ஸ்னால் என்னன்றது புரிஞ்சிருக்கும். ஸோ என்னுடைய அடுத்த வீடியோவில் நான் காக்னிசபிள்னால் என்ன அப்படின்ற விஷயங்களை தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரிங்களா?